MD Views சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க இருக்கின்றோம் என்று சொன்னால், எம் ஏ சுமந்திரனுக்கும் பிமல் ரத்நாயக்கவுக்கும் இடையிலான ஒரு முருகல் நிலை உருவாகி இருக்கின்றது. அந்த முருகல் நிலைக்கான காரணம் என்ன? அதனை விட அரசாங்கத்தினுடைய கைது நடவடிக்கைகள் நாளுக்கு நாள் மிகவும் அதிரடியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் அதன் தொடர்ச்சியாக இன்னும் இரண்டு கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பாகவும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதைவிட அரசாங்கத்தினுடைய ஆட்சியில் அதிருப்தி தெரிவித்திருக்கின்றது எதிர்க்கட்சி. அரசாங்கத்தினுடைய ஆட்சி தொடர்பாக எதிர்க்கட்சியினர் வந்து தங்களுடைய அதிருப்தியினை தெரிவித்திருக்கின்றார்கள். அது தொடர்பாகவும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். முதல்ல வந்து எம் ஏ சுமந்திரனுக்கு பிமல் ரத்நாயக்கும் இடையிலான முருகல் நிலை, அதற்கான காரணம் என்ன? கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது உரிமை கோரப்படாத காணிகளை காணிகளுக்கு வந்து உரிய முறையில் வந்து உரிமை கோராவிட்டால் அதனை அரச உடைமையாக்குவதற்கான சட்டமூலத்தை கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அரசாங்கத்தினால் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. அதாவது சட்டமானி ஒரு வர்த்தமானி வந்து பிரசுரிக்கப்பட்டிருந்தது. அதாவது வந்து அந்த வெறுநிலமாக இருக்கின்ற காணிகள் வந்து உரிய ஆவணங்களை வந்து அதை கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மூன்று மாத காலத்துக்குள் வந்து காணி உரிமையாளர்கள் அந்த காணிகளுக்கான சரியான ஆவணங்களை சமர்ப்பித்து உரிமை கோராவிட்டால் உரிமை கோரப்படாத காணிகள் வந்து அரச உடைமையாக்குவதற்கான வர்த்தமானி வந்து கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்டிருந்த நிலையில அந்த வர்த்தமானி வர்த்தமானியினால் வடக்கு கிழக்கில் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகள் வந்து அரசு உடைமையாவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதால் வந்து எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அதனை எதிர்த்து மேன்முறையீடு, அதாவது நீதிமன்றத்தில் வந்து மேன்முறையீடு செய்து அதற்கான ஒரு தடை உத்தரவையும் அந்த வர்த்தமானிக்கு எதிரான ஒரு தடை உத்தரவையும் வந்து வாங்கியிருந்தார். இந்நிலையில் தான் வந்து கடந்த வாரங்களுக்கு முதல் வந்து கடந்த வாரங்களில் வந்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்து விஜயத்தினை மேற்கொண்டிருந்தார். அவர் விஜயத்தினை மேற்கொண்டிருந்த போது அமைச்சர் அதாவது இவர் எம் ஏ சுமந்திரனை பற்றி ஒரு கருத்தினை வந்து வெளியிட்டிருந்தார். அந்த கருத்தில் அவர் சொல்லியிருந்தார் என்னன்னு சொன்னால், சுமந்திரன் போன்றோர் ரணில் விக்ரமசிங்கவுடன் பணியாற்றியமையினால் அவர்கள் தம்மையும் ரணிலை போன்று கருதுவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இந்த அமைச்சருடைய இந்த கருத்துக்கு கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் முகமாகத்தான் வந்து சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்துல வந்து ஒரு கருத்தினை வந்து பதிவிட்டிருக்கின்றார். அவருடைய அந்த பதிவில வந்து, அரசாங்கத்தினால் அபகரிக்கப்படவிருந்த நிலங்கள் எமது நடவடிக்கைகளின் விளைவாகவே பாதுகாக்கப்பட்டது என்பதை உறுதி செய்த அமைச்சருக்கு நன்றி கூறுவதாக தெரிவித்து தெரிவித்திருந்த சுமந்திரன் அவர்கள், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கோபமடைவது இயல்பான விடயமேயாகும். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய சூழ்ச்சி வெளிப்பட்டமையினால் அவர் கோபமடைவது ஒரு இயல்பான இயல்பான ஒரு விடயம்தான் என வந்து எம் ஏ சுமந்திரன் அவர்கள் வந்து ஒரு பதிலடியை கொடுத்திருக்கின்றார். இதுதான் வந்து இந்த எம் ஏ சுமந்திரனுக்கும் பிமல் ரத்நாயக்கும் இடையிலான ஒரு முரல் நிலைக்கான காரணம். இதனுடைய என்ன இதனுடைய விளக்கம் என்னென்று சொன்னால், வடக்கு மாகாணத்தில் வந்து மொத்தமாக ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராதுவிடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அரசாங்கத்தினால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நாலாம் பிரிவின் கீழ் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது எனும் இலக்க வர்த்தமானி அறிவித்தல் வந்து பிரசுரிக்கப்பட்டிருந்தது. காணிகளை கையகப்படுத்துவதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய இந்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராகத்தான் வந்து சுமந்திரனால் உயர் நீதிமன்றத்தில் வந்து அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அது குறித்த விசாரணைகளை அடுத்து அவ்வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த உயர் நீதிமன்றத்தால் வந்து இடைக்கால தடை உத்தரவு பிறப்பி உயர் நீதிமன்றம் வந்து இடைக்கால தடை உத்தரவை வந்து பிறப்பித்திருந்தது. அதனை விசாரணை விசாரணைகளை மேற்கொண்டு அதற்கான இடைக்கால தடை உத்தரவினை வந்து பிறப்பித்திருந்தது. அதனை அடுத்து தான் வந்து அரசாங்கத்தினால் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்று எனும் இலக்க வர்த்தமானியினூடாக அந்த ஏற்கனவே வெளியிடப்பட்டிருந்த இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பது எனும் இலக்க வர்த்தமானி வந்து இடைநிறுத்தப்பட்டது. இவ்வாறான ஒரு பின்னணியிலான் வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வந்து யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த பிமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து எம் ஏ சுமந்திரனை வந்து ஒரு சா சாடும் முகமாக வந்து அவர் அந்த கருத்தினை முன் முன்வைத்திருந்தார். அதாவது ரணில் விக்ரமசிங்கவுடன் எம் ஏ சுமந்திரன் பணியாற்றியமையினால வந்து அவர்கள் அதை சுமந்திரன் அவர்கள் அவரை அவரை போல் வந்து ரணிலை போல வந்து தம்மையும் கருதுவதாக பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமல்லாது அபகரிக்கப்படவிருந்த நிலங்கள் காணி உரித்தை உறுதிப்படுத்தும் நோக்கில் தம்மால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் இந்த அரசியல் மற்றும் இனவாத அடிப்படையிலான கருத்துக்களின் விளைவாக இடைநிறுத்தப்பட்டதாகவும் வந்து பிமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து எம் ஏ சுமந்திரன் மீது வந்து குற்றம் சுமத்தி இருந்தார். அதற்குத்தான் வந்து இந்த எம் ஏ சுமந்திரன் அவர்கள் வந்து தன்னுடைய ஒரு உத்தியோகபூர்வ சமூக வலைத்தள பக்கத்தில் வந்து அதற்கான பதிலடியை வந்து கொடுத்திருந்தார். அவர் குறிப்பிட்டிருந்த அந்த பதிவில் வந்து அவர்கள் எதனை வேண்டுமானாலும் கூறட்டும், தமது சூழ்ச்சி வெளிப்பட்டமையினால் அமைச்சர் அதாவது அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் கோபமடைவது இயல்பான விடயமே ஆகும் என குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமல்லாது அபகரிக்கப்படவிருந்த நிலங்கள் எமது நடவடிக்கைகளின் விளைவாக பாதுகாக்கப்பட்டமையை உறுதி செய்த அமைச்சருக்கு எமது நன்றிகள் எனவும் ஒரு நையாண்டித்தனமாக வந்து எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அந்த பதிவினை வந்து மேற்கொள்ளப்பட்டிருந்தார். அதை விட வந்து இவ்விடயம் தொடர்பாக தாம் தொடர்ந்தும் அவதானத்துடன் இருப்போம் என்றும் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிரு குறிப்பிட்டிருந்தார். இந்த கருத்து இந்த கருத்து முரண்பாடு தான் வந்து எம் ஏ சுமந்திரனுக்கும் பிமல் ரத்நாயக்கும் இடையில் பிமல் ரத்நாயக்கவுக்கும் இடையிலான ஒரு முருகல் நிலை ஏற்படுவதற்கான காரணமாக இருக்கின்றது. ஓகே, இது ஒரு புறம் இருக்கு. அடுத்ததாக வந்து இந்த எதிர்க்கட்சி வந்து நாட்டினுடைய ஆட்சி தொடர்பாக, அதாவது இந்த அனுர அரசாங்கத்தினுடைய ஆட்சி தொடர்பாக வந்து விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றது. இந்த அனுர அரசாங்கத்தினுடைய ஆட்சியில வந்து மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சி வந்து குற்றம் சாட்டி இருக்கின்றது. அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இந்த கருத்தினை வந்து முன்வைத்திருக்கின்றார். அதாவது அவர் ஏன் இதை குறிப்பிட்டிருக்காருன்னு சொன்னால், நாட்டில் வந்து அத்தியாவசிய பொருட்களினுடைய விலைகள் வந்து உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்த அவர், அந்த எரிபொருள்களுடைய விலைகளும் வந்து உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இதனால வந்து நாட்டு மக்களால் வந்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இலங்கையில் ஏற்பட்டிருப்பதாக ரஞ்சித் மத்தும பண்டார அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது அவர் குறிப்பிட்டிருக்கார், கடந்த வாரத்தில் வந்து எரிபொருள்களின் விலை உயர்த்தப்பட்டது அனைவரும் அறிந்தது. அதன் அதன்படி வந்து ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை பன்னிரெண்டு ரூபாயாலும் பன்னிரெண்டு ரூபாவாலும் டீசலினுடைய விலை வந்து பதினைந்து ரூபாவாலும் வந்து உயர்த்தப்பட்டிருந்தது. கடந்த ஆட்சி காலங்களில் வந்து கடந்த அரசாங்கம் வந்து இந்த உலக சந்தையில வந்து எரிபொருள் விலைகளின் மாற்றங்களின் அடிப்படையில் தான் வந்து இலங்கையில வந்து விலை பொறுமுறையை வந்து கடந்த அரசாங்கம் வந்து விதித்திருந்தது. ஆனால் உலக சந்தையில வந்து இந்த எரிபொருள்களின் விலை வந்து வீழ்ச்சி அடைந்திருக்கிற இந்த நிலையில வந்து இலங்கையில வந்து எரிபொருளின் விலையை வந்து அதிகரித்திருக்கின்றார்கள். இதனால் வந்து இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துல வந்து ஒரு பாரிய ஒரு சூழ்ச்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றதை வந்து குற்றம் சாட்டியிருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிட வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னால், இந்த ஆண்டு ஜனவரி மாதம் உலக சந்தையில வந்து மசகு எண்ணெய் ஒரு பீப்பாய் வந்து எழுபத்தி ஒன்பது தசம் இரண்டு ஏழு டாலர்களாக காணப்பட்டது. ஏப்ரல் மாதத்துல வந்து ஒரு பீப்பாய் மசகு எண்ணெய் விலை வந்து அறுபத்தி எட்டு தசம் ஒன்று மூன்று டாலர்களாக வீழ்ச்சியடைந்தது என தெரிவித்திருந்தார். தற்போது அது மட்டுமில்லாத தற்போது உலக சந்தையில வந்து ஒரு பீப்பாய் மசகு எண்ணெய் விலை வந்து அறுபத்தி ஆறு தசம் மூன்று ஆறு டாலர்களாக வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும், ஆனால் இலங்கையில வந்து எரிபொருள் விலை வந்து உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மின்சார சபை மற்றும் மின் வலு எரிசக்தி அமைச்சில வந்து பாரிய அளவிலான ஒரு ஊழல் மோசடி இடம்பெறுவதாகவும், ஆட்சி பொறுப்பினை ஏற்றவுடன் ஊழல் இல்லாதொழித்து மின் கட்டணத்தை குறைப்பதாக தேசிய மக்கள் சக்தி வந் சக்தி அரசாங்கம் வந்து இந்த தேர்தல் பிரச்சார காலத்துல வந்து தெரிவித்திருந்தது. எனினும் தற்பொழுது வந்து இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மின் கட்டணத்தை பதினைந்து வீதத்தினால் உயர்த்தியுள்ளது எனவும் இதனால் வந்து உயர்த்தியுள்ளதாக வந்து ரஞ்சித் மத்தும பண்டார அவர் தெரிவித்திருக்கின்றார். இதனால் வந்து பாரிய அளவிலான ஊழல் மோசடி அங்கு இடம்பெறுவதாகவும் ரஞ்சித் மத்தும பண்டார அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக இந்த அனுர அரசாங்கத்தினுடைய கைது நடவடிக்கைகள் அதிரடியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வந்து அனுர அரசாங்கம் கடந்த வாரங்களாக கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாக வந்து பல அதிரடி கைது நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த ஊழல், லஞ்சம், நிதி மோசடிகளில் ஈடுபட்டார்கள் என்ற அடிப்படையில் வந்து அவர்கள் இனங்காணப்பட்டு அவர்களுக்கான விசாரணை, அவர்களுக்கான ஆதாரங்கள் திரட்டப்பட்டு அவர்களை கைது செய்கின்ற நடவடிக்கைகளை வந்து அனுர அரசாங்கம் மேற்கொள் மேற்கொண்டு வருகின்றது. அதன் ஒரு தொடர்ச்சியாகத்தான் வந்து நேற்றைய தினம் ஒரு கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கின்றது. இன்றைய தினம் ஒரு கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கின்றது. கடந்த ஆட்சி காலங்களில் வந்து லஞ்சம் மற்றும் ஊழல், அதிகார துஷ்பிரயோகம் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் என பலர் இனங்காணப்பட்டு அதற்கான ஆதாரங்கள் திரட்டப்பட்டு தான் வந்து இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றது. நேற்றைய தினம் கூட இந்த ஐது இந்த அதிரடி கைது நடவடிக்கைகளின் ஒரு தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர் மற்றும் ஊவா மாகாண சபையின் உதவி விவசாய பணிப்பாளர் ஆகியோர் வந்து நேற்று இன்றும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஊவா மாகாண சபையின் உதவி விவசாய பணிப்பாளர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். கல்துமுள்ள பகுதியில் உள்ள காணியை கையகப்படுத்தி அங்கு வந்து நாலாயிரம் மரக்கன்றுகளை நடுவதற்காக ம மரக்கன்றுகளை நடுவதாக கூறி அரச நிதியில வந்து அந்த நாலாயிரம் மரக்கன்றுகளை கொள்வனவு செய்து அதனை நடாமல் விற்பனை செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு தான் வந்து அவர் ஊவா மாகாண சபையினுடைய உதவி விவசாய பணிப்பாளர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த திட்டத்துடன் தொடர்புடையதாக சந்தேகி சந்தேகிக்கப்படுகின்ற மேலும் இரண்டு அதிகாரிகளும் வந்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் இவர்கள் கைது செய்யப்பட்டதுடன் சந்தேக நபர்களை இன்று பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் வந்து ஆயர்படுத்தவும் வந்து நேற்றைய தினம் நடவடிக்கை எடுத்ததாக வந்து போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த கைது நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாக கடந்த அரசாங்கத்தில் வந்து அமைச்சராக இருந்த எஸ் எம் சந்திரசேனவும் இன்றைய தினம் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுடன் மிகவும் நெருக்கமான நெருக்கமாக செயல்பட்ட அரசியல்வாதிகளில் வந்து இவரும் ஒருவர். கடந்த ஆட்சி காலங்களில் வந்து ராஜபக்ஷ குடும்பத்தினுடைய மோசடிகள் பல அம்பலமாகி பாரிய மக்கள் போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்றிருந்தது அனைவரும் அறிந்த விஷயம். அந்த அதனோட தொடர்ச்சியாக தான் வந்து இந்த ராஜபக்சர்களினுடைய ஆட்சியில் வந்து ஆட்சி காலங்களில் ராஜபக்சர்களுடன் மிகவும் நெருக்கமாக இருந்த அமைச்சர்களில் இந்த எஸ் எம் சந்திரசேனவும் ஒரு ஒருவராக காணப்படுகின்றார். இந்த இந்த இதன் அடிப்படையில் வந்து லஞ்ச ஊழல் மோசடிக்கு எதிரான ஆணைக்குழுவால் வந்து இன்று வந்து அவர் கைது செய்யப்பட்டு செய்யப்பட்டுள்ளதாக வந்து போலீசார் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் வந்து மேற்கொள்ளப்பட்டிருந்தது. எனவே அனுர அரசாங்கத்தினுடைய அதிரடி கைது நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாகவும் இருக்கின்றது.